நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். என்னோட மாடி தோட்டம் அப்டேட் பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டில் மஞ்சள் வச்சுருக்கு. நல்லா சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். என்னென்ன செடிகள் இருக்குது பார்க்கலாம் வாங்க. இது வந்து லக்டவுன் மஞ்சளுங்க. இது ஒரே பேக்கில் தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள். இது வாட்டர் ஆப்பிள். இது ஸ்டார் ஃப்ரூட்டு, காஞ்சு கிடக்குது. இது வந்து தவசிக்கீரைங்க. இது பர்படாஸ் செடி. இந்த பக்கம் இதான் நொச்சி இலைங்க. இந்த நொச்சி இலை நம்ம சளி பிடிச்ச மாதிரி இருந்தது, ஒரு மாதிரி நெஞ்சு சளி இருந்தது அப்படின்னா இந்த கரு நொச்சி இது. இந்த நொச்சி இலையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து நல்லா ஆவி பிடிச்சோம்னா நல்லா கேட்குங்க. சளி அப்படியே தலைவலி கிளவலி எல்லாம் அப்படியே விட்டுரும். பாருங்க, இது வந்துட்டு மாதுளை. இது தூதுவளை. இது கேசவர்த்தினி. இது பார்த்திங்கன்னா கிருஷ்ண கமலம். அன்னைக்கு பூ வந்துச்சு, அப்படியே நீ மொக்கு வருது. இது பாருங்கள், அந்த சொடக்கு தக்காளி விதை உளுந்து ஒரு செடியில் நிறையா முளைச்சிருந்தது. நம்ம வீட்டில் வந்தது வந்து நிறைய காய் வந்து அதில் விதை எடுத்து ஒரு செடியில் போட்டு நிறைய வந்திருந்து அதை எடுத்து கத்திரிக்காய் செடியில் நட்டி விட்டுருக்கேன். கத்திரிக்காய் காய்ச்சி முடிஞ்சிச்சு, அதனால் அதோடு நெட்டி விட்டுருக்கேன் சொடக்கு தக்காளி. இதோட மல்பெரி பாருங்கள், எல்லாம் பழம் ஆயிடுச்சு. இந்த மல்பெரி ரெண்டு தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள்.
இதெல்லாம் பழம், பிளாக்காக இருக்கிறதெல்லாம் பழம், ரெட்டாக இருக்கிறது காய். இது மல்பெரி. அப்படியே வந்திங்கன்னா வெண்டைக்காய் அப்படியே ஒவ்வொன்றா விட்டுக்கிட்டு இருக்கு. இது வெட்டி வேறு. இது பார்த்திங்கன்னா அவரைக்காய் மறுபடியும் பூ எடுத்துகிட்ருக்கு. பார்த்திங்களா, குருத்து குருத்தாக வருது பாருங்கள். நீ அது அப்படியே அவரைக்காய் மறுபடியும் வரும். இதுவும் வெண்டைக்காய். இடையில ஒரு தக்காளி, குடம் தக்காளி செடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நெய் மிளகாய். இதெல்லாம் நெய் மிளகாய் அப்படியே ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பாருங்கள், இது சின்ன கேனில் தான் வச்சுருக்கேன் இந்த செடி, வாட்டர் can அரை கேனில். இது மல்லி, இந்த முல்லை இங்கே பாருங்கள். இது அவரைக்காய் வெண்டைக்காய் ஒரே தொட்டியில் வச்சுருக்கேன். இதெல்லாம் தக்காளி முடிஞ்சிச்சு காய்ச்சி. இருக்கிற தக்காளி பழுத்துருச்சுன்னா அதை செடியை பிடுங்கிடணும். இது ஒரு கிழங்கு செடி நட்டியிருக்கேன், ராசவல்லி என்னமோ அது போயிட்டுருக்கு. இது சர்வ சுகந்தி பாருங்கள். அது போல் சேப்பங்கிழங்கு எல்லாம் பொங்கலுக்கு எடுத்துட வேண்டியதுதான். பெரிய இலையாக நிற்கிது பாருங்கள். இந்த சேப்ப இலை சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம் போல். பார்த்தீங்களா, நம்ம ஓரம் கருப்படிச்சிருக்கு, பழுத்து போன மாதிரி இருக்கும். இது ஜாதி முல்லை. இது பூனைக்காளி. நல்லா வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா அதுவும் பூனைக்காளி. இடையில ஒரு பீக்கிங்காய் வேறு நிற்கிது. இந்த பக்கம் பீக்கிங்காய் அப்படியே அறுவடை போயிட்டுருக்கு. இங்கெல்லாம் காய்ச்சி முடிஞ்சு தளவில் அங்கே போய் காய்ச்சிட்ருக்குதுங்க. அதையும் பார்த்துடலாம். அப்படியே இந்த பக்கம் அப்படியே மஞ்சள்.
இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெற்றிலை வள்ளிக்கிழங்கு கொடி உருளை பாருங்கள், பக்கெட்டில் வச்சுருக்கு. காய் இப்போ தான் பிடிச்சிட்ருக்கு. அங்கே பாருங்க, தெரியுதா என்ன? இதோட இது சாக்லேட் ஹெபிடேரோ. இது 2 வருஷமாக காய்ச்சிட்ருக்குதுங்க. மறுபடியும் காய்ச்சி முடிச்சோடனே மறுபடியும் அப்படியே தழுத்து காய்க்குது. இது வந்து ட்ராகன், ஊடால ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்திங்கன்னா இதுதான் இது ஃபேஷன் ஃப்ரூட். இன்னும் அந்த பக்கம் ஒரு செடி இருக்குது, காமிக்கிறேன். இது நோனிப்பழம் பாருங்கள். இது அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. இதெல்லாம் அந்த செடி தான் பழம் நிற்கிது. இதான் அதிசய பழம் வச்சுருக்கேன். இது 2 பழம் தான் இன்றைக்கி பறித்தேன், அப்படியே வந்துட்டுருக்கு. இது கீரை பொன்னாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி லைன் பொன்னாங்கண்ணி. இது ஒரு மிளகா. இங்கே பார்த்திங்கன்னா ரோஸு, அன்றைக்கி பறிச்சோம் இல்லைங்களா, ரோஸ், not rose. இது கோவக்காய் செடி. இது ஒரு கிழங்கு, கிழங்கு வகை. இது மிளகா. என்ன மிளகானா வானம் பார்த்த மிளகாய். இது ஒரு வெரைட்டி. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, இது பீக்கிங்காய். அங்கே தொட்டி இருக்குது, அது தளவில் இங்கே வளர்ந்து வந்து அங்கெல்லாம் காய்ச்சி முடிச்சிருச்சு, இங்கே வந்து காய்ச்சிருக்கு. இது ஒரு வெரைட்டி, பெருசாக மாட்டேங்குது. இப்படி எது இருக்குன்னா நல்லா எலசாக இருக்குது. பறிச்சிடும், ரொம்ப நாள் நின்னா முத்தி போயிடும். அப்புறம் வந்துட்டு இது இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஃபேஷன் ஃப்ரூட்டு, அந்தல்ல ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. செடி கொடி இதுலேயும் நிறைய முக்கு எடுத்துகிட்ருக்கு பார்த்தீங்களா. அந்த பக்கம் கொஞ்சம் காய் பெருசாக ஆகிடுது. இந்த கொடி இங்கே வரைக்கும் போகுது பாருங்க.
சரி, இங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. இங்கே ஒரு பிஞ்சு நிற்கிது. அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா பாருங்கள், இங்கெல்லாம் பூனை காளி நிற்கிது. இங்கே ஒரு பிஞ்சு பீக்கம் பிஞ்சு தொங்கிட்டுருக்கு. அப்படியே வந்தீங்கன்னா அப்புறம் இங்கேயுமே பூனைக்காளி இதெல்லாம். அங்கே ஒரு புடலங்காய் வேறு இருக்குது. அப்புறம் இந்த பீக்கன் அப்படியே நிற்கிது, ஏன்னோ பெருசாகலை. இதுக்கெல்லாம் உரம் கொடுக்கணும். நீ பாருங்கள், இதெல்லாம் பூனைக்காளி தான். இங்கே பாருங்கள், இதில் வந்து இது போட்டு வச்சுருக்கேன். செடியெல்லாம் வீணாக போகுது. இந்த ப்ரக்கோலி போட்டிருக்கேன். இங்கே ஒரு கத்திரிக்காய், செரி தக்காளி நிற்கிது. இது சூரினம், அப்படியே காய் பிடிச்சிட்ருக்கு. பூ உளுந்து காய் பிடிக்குது பாருங்கள், அதான் வந்துட்டுருக்கு சூரினம். இது லெமன் எல்லாம் இலையெல்லாம் கட் பண்ணி விட்ருக்கேன் பாருங்கள். இது வந்து கொத்தவரை, காராமணி, இதுவும் கொத்தவரை, இதுவும் காராமணி, இங்கேயும் இருக்குது கொத்தவரை. இது மாதிரி நெய் மிளகாய் பாருங்கள், இங்கேயும் நெய் மிளகாய் செடி, இங்கே 2 செடி 3 செடி இருக்குது. வாங்க அப்படியே அந்த பக்கம் போயிடுவோம். அங்கே பாருங்கள், நான் அந்த பக்கம் போயிடுவோம். மிளகா பாருங்கள் எவ்வளோ வளர்த்தியாக இருக்குது, சூப்பராக இருக்குது மிளகா. அது போக இங்கே புதினா இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த சொடக்கு தக்காளி இங்கே தான் போட்டுவிட்டேன், சூப்பராக வந்திருக்கு. இங்கே ஒரு செடி இந்த சேப்பங் இலை கிழங்கு பாருங்கள். இது கொய்யா சரிங்களா. இந்த பக்கம் மல்பெரி இருக்கா, அது ரோக்கு இந்த பக்கம். இது பாரு திராட்சை ஃபுல்லாக கட்டி விட்ருக்கேன். குருவி வந்து பச்சையிலேயே கொத்தி வச்சிருதுங்க பறவைகள். இங்கே ஒரு கொய்யா மரம் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்திங்கன்னா இங்கே பாருங்க டேபிள் ஆரஞ்சு. இது ஒரு கிழங்கு, ராசவள்ளி கிழங்கு மேலே போயிட்டுருக்கு. அதோடு பார்த்திங்கன்னா ஃபேஷன் ஃப்ரூட் இங்கே பாருங்க, அப்படியே காய் பெருசாயிட்டு வருது.
நிறைய பிஞ்சு வச்சுட்டு வருது. அதோட முருங்கை மரம். இது புதுசாக வச்சுருக்கேன். இது கருவேப்பிலை செடி. இது ஒரு முருங்கை மரம். இது மல்லி. இது ஒரு கிழங்கு. இது ஒரு வெற்றிலை வள்ளி. கொடி மேலே போயிட்டு பாருங்க. இது அகத்திக்கீரை. இது கும்குவாட் ஆரஞ்சு. இது ஒரு கீரை, என்ன கீரை மறந்துட்டேன். அப்புறம் இது செரி தக்காளி. இது லெமன் கிராஸ். இது ஒரு ரோஸ். இது ஒரு நெய் மிளகாய். இது மாமரம், தாய்லாந்து வெரைட்டி. ஏன் காஞ்சி போகுது? இது கத்திரி செடி நட்டிருக்கேன். இது பீனட் பட்டர் ஃப்ரூட். இதுதாங்க நம்ம தோட்டம் வியூ பாருங்கள். நான் முன்னாடி நின்று காட்டுறேன். இதோட இங்கே நாவல், அப்புறம் சின்ன சின்ன கத்திரி செடியெல்லாம் இப்போ தான் நட்டிருக்கேங்க. பாருங்க, நம்ம தோட்டத்தோட வியூ பாருங்கள். மாடி தோட்டம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.